பிரிய சகோதர சகோதரிகளே, இன்று நான் உங்களோடு சில வார்த்தைகளை பேச விரும்புகிறேன். நாம் அனைவருமே கடவுளுடைய பிள்ளைகள். நாம் எல்லோருமே பாவிகள் தான். ஒன்று யோவான் ஒன்று எட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னிடம் பாவம் இல்லை என்று சொல்கிறவன் தன்னையே தானே ஏமாற்றிக் கொள்கிறான். நாம் எல்லோருமே ஒவ்வொரு விதத்தில் சில தவறுகள் செய்கிறோம். ஆனால் நம் பாவங்களை கடவுள் மன்னிக்க தயாராக இருக்கிறார். அவர் நம் பாவங்களை மன்னிச்சாதான் நமக்கு ஆரோக்கியமும் ஆயுசும் உண்டாகும். நாம் செய்கிற தொழிலெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அவர் நம்ம மன்னிக்கணும்னா நம்ம மற்றவர்களை மன்னிச்சு தான் தீரணும். ஏன்னா பழசெல்லாம் மறந்துரு. எசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டு பத்தொம்போதில் சொல்கிறாரு, பழைய நினைவுகளை மறந்து விடுங்கள், பழைய நினைவுகள் எல்லாம் நினைக்காதீங்க, அப்போ தான் உங்களுக்கு நான் புதிய காரியம் செய்ய முடியும், இப்பொழுதே செய்வேன் அப்படிங்கிறாரு. அதனால் சில பேரை சில மனசிலே வச்சுட்டு சில தவறுகளை பேசினதையோ செய்த காரியங்களை நினைத்து மனசில் ஒரு வைராக்கியங்களை வைத்து கொண்டு, நான் எத்தனை ப்ரேயர் மீட்டிங்கில் போனாலும் சரி, எவ்வளோ உபவாசம் இருந்து ஜெபிச்சாலும் சரி, எத்தனை சர்ச்சுக்கு போனாலும் சரி, பைபிள் படித்தாலும் சரி, கடவுளுக்கு நிறைய கொடுத்தாலும் சரி, ஆனால் நான் ஒருவர் ஒருவர் மன்னிக்காமல் ஜெபிக்கிறதுனால எந்த பலனும் கிடைக்காது. இப்போ எங்களுக்கு விரோதமாக சில பேர் மன்னிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் நாங்கள் அவர்களை மன்னித்து தினந்தோறும் அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏன்னா மத்தேயு பதினெட்டு பதினாலில் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த சின்ன சிறியவர் ஒருவர் கூட கெட்டு அழிந்து போவது நரகத்துக்கு போவது கடவுளுக்கு இஷ்டம் இல்லை. ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் ஒருவர் ஒருவர் மன்னிக்கணும். இல்லை மன்னிக்காமல் நம்ம ஜெபிச்சு பிரயோஜனம் இல்லை. இல்லை எத்தனை ஆஸ்பத்திரிக்கு போய் எவ்வளோ பணம் செலவு பண்ணாலும் உடலில் ஆரோக்கியமும் கிடைக்காது. ஏன்னா கடவுளுடைய இரக்கம் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் கூட டாக்டர் கூட வியாதிகளை கண்டுபிடிக்க முடியாது. அவர் கொடுக்குற மருந்து கூட வேலை செய்யாது. ஏன்னா கடவுள் நம்மளை மன்னிக்கணும். கடவுள் நம்மளை மன்னிக்கணும்னா நம்மளை மன்னிச்சுட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் இன்னும் மன்னிக்கணும்னா நாம் மற்றவர்களை மன்னிக்கணும். மத்தேயு ஆறு பதினாலு பதினஞ்சில் சொல்கிறாரு, நீ மனிதருடைய பாவங்களை மன்னித்தாதான் உன் பாவங்களை நான் மன்னிப்பேன். சங்கீதம் நூற்றி மூணு மூணில் சொல்கிறாரு, உன் பாவங்கள்லாம் நான் மன்னித்து உன்னுடைய வியாதிகளெல்லாம் குணப்படுத்துகிறேன். அது எய்ட்ஸ் வியாதி இருக்கட்டும், கேன்சர் வியாதி இருக்கட்டும், தைராய்டு இருக்கட்டும், ஸ்கின் அலர்ஜி இருக்கட்டும், எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி ஆண்டவர் குணப்படுத்துவார். நான் பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு நான் மற்றவர்களை மன்னிக்காமல் மனசில் வைராக்கிய வெறுப்புகள் இருந்தால் பிசாசுக்கு நம்ம இடம் கொடுத்துட்றோம். அதனால தான் வியாதிகள், தொல்லைகள், கஷ்டங்கள், அவமானம்.
நிம்மதி இல்லை, இதெல்லாம் வருது. ஏன்னா எபேசியர் நாலு இருபத்தாறு இருபத்தேழு ஆண்டவர் சொல்கிறாரு, இதோ பாவ கோபப்பட்டாலும் பாவம் செய்யாதீங்க, உங்கள் கோபம் பொழுது சாய்வதற்குள் தனியட்டும், இல்லை என்றால் பிசாசுக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்றீங்க. யாரும் மந்திரமாயும் செய்வனெல்லாம் செய்ய தேவையில்லை. பிசாசுக்கு நம்ம தான் இடம் கொடுக்குறோம், அந்த வைராக்கியம் வெறுப்புகள். அதனால் நம்ம ஒருவர் ஒருவர் மன்னிக்கணும். தப்பு செய்யாதவங்க யாருமே இல்லை, எல்லாருமே தப்பு செய்கிறோம். ஆனால் தப்பை ஒப்புக்கொண்டு ஒத்துக்கொண்டு அந்த பாவத்தை விட்டு விலகி இனிமேல் செய்ய மாட்டேன் தீர்மானம் எடுத்தால் கடவுள் நம்மளோட இருப்பார். எவ்வளோ நாள் வாழ போகிறோம்? எபிரேயர் பன்னெண்டு பதினாலில் சொல்கிறாரு, எல்லாருடைய சமாதானமாக இருக்க முயற்சி செய்யுங்கள், பரிசுத்தத்தை நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் சமாதானம் இல்லாமல் கடவுளை காண முடியாது. அப்படின்னா கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாது. நம்ம எத்தனை பைபிள் படித்தாலும், எத்தனை தேவாலயங்களுக்கு சர்ச்சுகளுக்கு சென்றாலும், எத்தனை ப்ரேயர் மீட்டிங் அட்டெண்ட் ஆனாலும், உபவாசம் இருந்தாலும், முட்டி போட்டு ஜெபிச்சாலும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதான் கடவுள் சொல்கிறாரு ஏசாயா ஐம்பத்தி ஒம்போதில் ஒன்று ரெண்டில், உங்களை ஆசீர்வதிக்க முடியாதபடிக்கு என் கை குறுகிவிடவில்லை, உங்கள் ஜெபத்தை கேட்க முடியாதபடிக்கு என் காது செவிடாகி விடவில்லை, மந்தமாகி விடவில்லை. உங்கள் பாவங்கள் தானே ஒரு சுவரை போல வந்து நிற்கிது, உன் ஜெபத்தை கேட்க முடியாதபடிக்கு. ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, தயவு செய்து ஒரே ஒரு வாழ்க்கையில் எல்லோரும் சந்தோஷமாக இருந்து எல்லாரையும் மன்னித்து, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேங்க. இன்றைக்கி கடவுள் இதை இந்த வார்த்தையில் சொல்லணுங்கிற இருதயத்தில் கொடுத்தாரு, அதனால தான் சொல்கிறேன். தயவுசெய்து இதை உங்களுடைய வேறு வேறு வாட்ஸ்அப்புகளுக்கு, குரூப்புகளுக்கு நீங்கள் அனுப்பி எல்லாருக்கும் இந்த செய்தியை அனுப்புங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.